திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருட்களை தடுக்க ஐநூற்றி ஏழு கண்காணிப்பு குழுக்கள், கலெக்டர் தகவல். திருச்சி மாவட்டத்தில் கிராம, வட்டார, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகர பகுதிகளில் போதைப் பொருட்களை தடுக்க கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஐநூற்றி ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. காவல்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, கிராம நிர்வாக அலுவலர்கள் உட்பட பலர் அந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள் புழக்கம் குறித்த தகவல்கள் தெரிவிப்பதால் அவர்களுடைய ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும், இதற்கு கலெக்டர் நூறு சதவீதம் உறுதி அளிப்பதாகவும் தெரிவித்தார். ஆகவே தமிழகம் போதையில்லா மாநிலமாக மாற திருச்சி மாவட்டம் முன்னுதாரணமாக விளங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
கூலிப்னு சொல்லுவோம். எத்தனை பேருக்கு தெரியும் அது? கூலிப் தெரியுமா? தெரியாதா? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. யாருக்குமே தெரியலையா? கூலிப்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பேக் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த பேக்கை வந்து மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, வாய்க்குள்ள வச்சிருப்பாங்க. இது வந்து நிறைய நேரங்கள்ல நம்ம தெரியவே தெரியாது. அது போன்ற விஷயங்கள் எல்லா பெட்டி கடையிலும் நம்ம இப்போ ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கோம். மாணவர்களுக்கு ஏற்கனவே வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, கேன்சர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, எந்த ஒரு சிம்டம்ஸுமே காட்டவே காட்டாது. முற்றிய நிலைக்கு போகும் வரை எந்த ஒரு அறிகுறியும் வந்து அந்த நோய் வெளிப்படுத்தாது. கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் நீங்க முத தடவை பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஜுரம் வருது, இல்ல காய்ச்சல் வருது, இல்ல டயரியா வருது அப்படின்னா நமக்கு தெரியும். ஆனா எந்த ஒரு அறிகுறியையும் வந்து வெளிப்படுத்தாத ஒரு நோய் அப்படின்னா வந்து இந்த கேன்சர். இந்த மாதிரியான Cool Lip and banned products use பண்றதுனால அவர்களுடைய வாழ்க்கையே வந்து நாசமாகுது. அதனால அத்தனை பிள்ளைகளையும் நம்முடைய பிள்ளைகளாக எண்ணி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனையும் நீங்கள் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த மாணவனுடைய ஆசிரியர்களாகவும் அந்த மாணவனுடைய தாய் தந்தையர்களாகவும் நீங்கள் மாற வேண்டும். ஒரு ஒரு வில்லேஜ்ல இருந்தும் எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் வருதுங்கிறத நாங்கள் மானிட்டர் பண்ணிட்டே இருப்போம். அதே மாதிரி காவல் கண்காணிப்பாளர் சொல்லும் பொழுது கூட டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அத்தனை பேரையும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறதா வந்து சொன்னாங்க. உண்மைதான். அது பிரச்சனை இருக்கும்பொழுது அத்தனை பேரும் யார் வந்து தன்னுடைய கடமையை செய்ய தவறுகிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது வழக்கம்தான். ஆனால் அது போன்ற சம்பவம் நிகழாமல் தடுப்பது இன்னும் சாலச்சிறந்தது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த கூட்டம். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் மாவட்ட நிர்வாகமால் செயல்பட முடியாது. நீங்கள் அனைவரும் மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒத்துழைக்கும் பட்சத்தில் தமிழகத்திலேயே போதைப் பொருள்கள் அற்ற மாவட்டமாக வந்து நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் இது வந்து செயல்முறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகமே வந்து போதைப்பொருள் அற்ற ஒரு மாநிலமாக உருவெடுப்பதற்கு முன்னுதாரணமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விளங்க வேண்டும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தாழ்மையோடு நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நிச்சயமாக அது மிக விரைவில் நடக்கும். வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.